ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. தியான யோகம். ஏகாந்தமும் தியானமும். இயேசுநாதர், ஜனகர் முதலானவர்கள் பற்றுதலற்று உலகத்தில் வாழ்ந்து ஆத்ம சாதனங்களை அனுஷ்டானம் செய்து ஆத்ம சாஷாத்காரத்தை அடைந்தார்கள். உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டே ஆத்மாவை அறிய வேண்டும் என்பது கீதோபதேசத்தின் சாரம். இது மெச்சத்தகுந்தது, கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான ஜனங்களால் இது சாதிக்கக்கூடியதன்று. செய்வதை காட்டிலும் சொல்வது மிக எளிது. எத்தனையோ ஜனகர்களும் இயேசுநாதர்களும் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் உண்மையில் பூர்வ ஜென்மத்தில் யோக பிரஷ்டர்களாக இருந்தவர்கள். பெரும்பான்மையோருக்கு அம்முறை சாத்தியமே ஆகாது. இயேசுநாதர் பதினெட்டு வருஷங்கள் வரையில் காணப்படவில்லை. கௌதம புத்தர் உருவேலானவத்தில் எட்டு ஆண்டுகள் தனித்திருந்தார். சுவாமி ராமதீர்த்தர் இரண்டு ஆண்டு வரையில் பிரம்மபுரி காட்டில் ஏகாந்தத்தில் தவம் இயற்றினார். ஸ்ரீ அரவிந்தர் உலகத்தில் வாழ்ந்தே கடவுளை அடைய வேண்டும் என்று உபதேசம் செய்கிறார். ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக ஏகாந்தமான தனி அறையில் வாழ்ந்து வருகிறார். சாதன காலத்தில் பலர் ஏகாந்தத்தையே மேற்கொண்டிருக்கிறார்கள். நீ உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே சாதனத்திற்கு ஆரம்பித்து விடலாம். ஆனால் உனக்கு ஒரு விதத்தில் தேர்ச்சி உண்டாகும் போது மேற்கொண்டு உயர்ந்த முறையில் சாதனம் செய்வதற்கு ஆத்ம அசைவுகளும் அல்லது சாந்தியங்களும் ஏகாந்தமும் எவ்விடம் காணப்படுகின்றனவோ அந்த இடத்திற்கு நீ உன்னுடைய குடியிருப்பை மாற்றிக்கொள்ளலாம். பெரும்பாலான ஜனங்கள் ஆத்ம சக்தியில் மிக தாழ்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சிறுவர்களாக இருக்கும்போது பள்ளிக்கூடங்களிலும் காலேஜுகளிலும் அவர்களுக்கு மத சம்பந்தமான சாதனங்களோ பயிற்சிகளோ இல்லை. அவர்கள் உலக இன்பங்களின் மத்தியில் அதன் ஆட்சியின் கீழ் இருக்கின்றபடியால் சில வாரங்களோ சில மாதங்களோ அல்லது சில வருடங்களோ தீவிர ஜபத்தையும் இடையூறுகளற்ற தியானத்தையும் அனுஷ்டிப்பதற்காக அவர்கள் ஒரு ஏகாந்த ஸ்தலத்தை நாடி செல்வது அவசியமாக இருக்கிறது. குமிழிட்டு கொண்டு வெளிக்கிளம்பும் மனோபாவங்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் முதலியவைகளை மௌனம் பொருந்திய தியானத்தின் மூலம் சாந்தப்படுத்து. ஒழுங்கான அபியாசத்தை மெல்ல மெல்ல நடத்தி கொண்டு போவதால் உன்னுடைய உணர்ச்சிகள் வைதீக சம்பிரதாயத்தையொட்டி புதிய முறையில் மாறிவிடும். உன்னுடைய உலக சுபாவத்தையொட்டி புதிய முறையில் மாறிவிடும். உன்னுடைய பரிபூரணமாக தெய்வ சுபாவத்திற்கு மாற்றிவிடலாம். நீ தியானத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் நரம்புகளின் மத்தியஸ்தானங்கள், நரம்புகள், தசைநார்கள், ஐந்து கோஷங்கள் அல்லது உரைகள், மனோபாவங்கள், உணர்ச்சிகள் முதலியவைகளை உனக்கு அடங்கும்படி செய்து விடலாம். தங்கள் குமாரர்களை வாழ்க்கையில் உறுதியாக ஸ்தாபித்தவர்களும் வேலையிலிருந்து நீங்கி உபசா உபகார சம்பளம் பெற்றவர்களும் உலகத்தில் எவ்வித பந்தமும் பற்றுதலும் இல்லாதவர்களும் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் தனிமையில் வாழ்ந்து தீவிர சாதனத்தோடு சித்த சுத்திக்காகவும் ஆத்ம சாட்சாத்காரத்துக்காகவும் தவம் செய்யலாம். இது உயர்ந்த படிப்பிற்காக சர்வகலாசாலையில் நுழைவது போல இருக்கிறது.
அவர்களுடைய தவம் முடிந்தவுடன் அவர்கள் ஆத்ம ஞானம் அடைந்த பிறகு தங்களுக்கு ஏற்பட்ட ஞானத்தை மற்றவர்களோடு பங்கிட்டுக் கொள்வதற்காக அவர்கள் வெளியே வர வேண்டும். அவர்கள் தங்கள் சக்திக்கு இயன்ற வரையில் உபன்யாசங்களாலும் சம்பாஷணைகளாலும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதாலும் வேறு முறைகளாலும் ஆத்ம ஞானத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். யோக மார்க்கத்தில் பற்றுதல் உள்ளவனும் முமூஷுவுமான ஒரு கிரகஸ்தன் தியானத்தை தன்னுடைய வீட்டில் ஒரு ஏகாந்தமான சப்தமற்ற அறையில் அபியாசம் செய்யலாம். வேலை இருந்தால் விடுமுறை நாட்களில் ஏதாவது ஒரு புண்ணிய நதிக்கரையிலே தியானம் செய்யலாம். காலம் முழுதையும் செலவழிக்கும் முமுஷுவோ அல்லது உபகார சம்பளம் பெற்றவராக இருந்தால் வருஷம் முழுவதும் தியானத்தில் ஈடுபட்டு இருக்கலாம். தியானத்தின் அபியாசத்திற்காக ஏதாவது ஏகாந்தமான ஸ்தலத்தை நாடி செல்ல வேண்டும் என்னும் எண்ணம் உனக்கு உண்டாகுமானால் தீவிர சாதனத்தை நடத்த வேண்டும் என்னும் தீவிர வைராகியமும் ஆவலும் உள்ள கிரகஸ்தனாக நீ இருக்கும் பட்சத்தில் நீ திடீரென்று உன்னுடைய குடும்ப ஜனங்களிடம் வைத்துக் கொண்டிருக்கும் சம்பந்தத்தை அறுத்துவிட முடியாது. உலக பந்தத்திலிருந்தும் சொந்த சுதந்திரங்களிலிருந்தும் உன்னை திடீரென்று பிரித்துக் கொள்வது உன்னுடைய மனதிற்கு பெருத்த துன்பத்தை கொடுப்பதோடு உன்னுடைய குடும்பத்தாருக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும். நீ அந்த பந்தங்களை மெதுவாக கத்தரித்துக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்திற்கு ஏகாந்தத்தில் இரு. பிறகு மெதுவாக காலத்தை அதிகரித்து கொண்டு போ. அப்பொழுது அவர்கள் உன்னுடைய பிரிவால் ஏற்படும் துக்கத்தை உணர மாட்டார்கள். ஒரு முமுஷு நம்பிக்கை, ஆவல், பேராசை முதலியவைகளிலிருந்து விடுபட்டவனாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு அமைதியற்ற மனம் உண்டாகும். நம்பிக்கை, ஆவல், பேராசை முதலியன மனதை சதா அமைதியற்றதாகவும் கொந்தளிப்புள்ளதாகவும் செய்வதால் அவை சாந்திக்கும் ஆத்ம ஞானத்திற்கும் பகைகளாக இருக்கின்றன. அவனிடம் அதிக பொருள்கள் இருக்கக்கூடாது. அவன் சரீர போஷணைக்கு அவசியம் வேண்டிய பொருள்களை மாத்திரம் தன்னிடம் வைத்துக் கொண்ட போதும். அதிக சொத்துக்கள் இருந்தால் சதா அதை பற்றியே சிந்தித்து கொண்டும் அவைகளை காப்பாற்றுவதில் முயற்சி செய்து கொண்டும் இருக்கும். தியானத்தில் சீக்கிரமான விருத்தியை விரும்புகிறவர்கள் ஏகாந்தத்தில் இருக்கும்போது கடித போக்குவரத்து, சமாச்சார பத்திரிகை படித்தல், குடும்ப ஜனங்களின் ஞாபகம், சொத்து சுதந்திரங்களை பற்றி அடிக்கடி நினைத்தல் முதலிய முறைகளால் உலகத்தோடு சம்பந்தம் வைத்துக் கொள்ளக்கூடாது. எவன் தன்னுடைய விருப்பங்களை குறைத்து விட்டானோ, எவனுக்கு உலகத்தில் ஓர் அணுவளவு கூட பற்றுதல் இல்லையோ, எவனுக்கு விவேகமும் ஆசையின்மையும் இருக்கின்றனவோ, விடுதலை எவனுக்கு தீவிர வைராகியம் இருக்கிறதோ, மாதக்கணக்காக எவன் மௌனத்தை கை கொள்கின்றிருக்கின்றானோ அவன் ஒருவனே ஏகாந்தத்தில் வாழ தகுந்தவன் ஆவான். ஒரு முமுஷு சாந்தியுடையவனாக இருக்க வேண்டும். சாந்தி பொருந்திய மனதிற்தான் கடவுளின் ஜோதி இறங்கும். வாசனைகள், ஆவல்கள், பேராசைகள் முதலியவை ஒழிவதால் சாந்தி அடையப்படுகிறது. அவன் பயமற்றவனாகவும் இருக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான யோக்கியதை. ஒரு பயந்த கோழைத்தனம் பொருந்திய முமுஷு ஆத்ம சாட்சாத்காரத்திற்கு வெகு தூரத்திலே இருக்கிறான். ஒரு முமுஷு தன்னுடைய விருப்பங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கடவுளால் ஒவ்வொன்றும் திட்டம் செய்யப்பட்டிருக்கிறது. தாயான பிரகிருதியினால் ஒவ்வொன்றும் ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவள் நம்முடைய சரீர விருப்பங்களை நாம் கவனிப்பதைக் காட்டிலும் உயர்ந்த முறையில் மிகுந்த ஜாக்கிரதையோடு பார்த்து கொள்ளுகிறாள். பிரகிருதியானவள் நமக்கு வேண்டியவற்றை உயர்ந்த முறையில் அறிந்து அப்பொழுதே அவ்விடத்திலேயே ஏற்பாடு செய்கிறாள். தாயாரின் ரகசியமான வழிகளை அறிந்து அறிவுள்ளவனாக இரு. அவளுடைய அன்பு, பெருந்தன்மை, அருள் முதலியவைகளுக்காக அவளுக்கு நன்றியுள்ளவனாக இரு. தாது அல்லது உயிருக்கு ஆதாரமான ரசம் அல்லது திரவமானது நரம்புகளுக்கும் மூளைக்கும் ஊக்கமளித்து சரீரத்திற்கு பலமளிக்கிறது. எவன் தன்னுடைய உயிருக்கு ஆதாரமான சக்தியை பிரம்மச்சரிய விரதத்தின் மூலம் ஓஜ சக்தியாக மாற்றி இருக்கிறான், அவன் ஒருவனே நீண்ட காலத்திற்கு உறுதியாக தியானத்தை அபியாசம் செய்ய முடியும். அவன்தான் யோக ஏணியில் ஏறக்கூடும். நீ தீவிரமான தியானத்தை முனைப்புடன் ஆரம்பிப்பதற்கு முன்பு ஆசனங்களை ஒழுங்காக அபியாசம் செய்வதன் மூலம் சரீரத்தை பூரணமாக உன் கட்டுக்கடங்கும்படி செய்ய வேண்டும். உறுதியான ஆசனம் இல்லாமல் நீ தியானத்தை அபியாசம் செய்ய முடியாது. சரீரம் அசைவற்றதாக இல்லாது போனால் மனமும் அமைதியற்றதாகவே இருக்கும். சரீரத்திற்கும் மனதிற்கும் அத்தியந்த சம்பந்தம் உண்டு. உன்னுடைய சரீரத்தில் ஒரு அற்ப ஆட்டம் கூட ஜெயத்தை அடைய வேண்டும். நீ ஒரு சிலையை போன்று அல்லது கற்பாறையை போன்று அவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும். நீ உடம்பு, தலை, கழுத்து முதலியவைகளை ஒரு நேர்கோட்டில் நிறுத்தினால் முதுகெலும்பும் நேராக நிற்கும். அப்பொழுது குண்டலினி மெதுவாக சுஷும்னையின் மூலம் மேலே ஏறும். நீ தூங்காமல் விழிப்புள்ளவனாக இருப்பாய். நீ பிரத்யாகாரம், இந்திரியங்களை இழுத்தல் என்னும் அபியாசத்தால் நன்கு உறுதி பெற்றுவிட்டால், நீ உன்னுடைய இந்திரியங்களை பூரணமாக அடக்கிவிட்டால் உனக்கு அதிக கூட்டத்தை உடையதும் கூச்சலை உடையதுமான பெரிய நகரமும் கூட பூரண ஏகாந்த ஸ்தலமாகவும் சாந்தி நிலையமாகவும் ஆகிவிடும். இந்திரியங்கள் அமைதியற்றவனாகவும் இந்திரியங்களை இழுப்பதற்கு உனக்கு சக்தி இல்லாது போனாலும் நீ ஹிமாச்சலத்திலுள்ள ஏகாந்தமான குகையிலிருந்த போதிலும் உனக்கு மனசமாதானம் இருக்காது. மனதையும் இந்திரியங்களையும் கட்டினவனும் சாதனங்களில் பயின்றவனுமான ஒரு யோகி ஒரு ஏகாந்த குகையில் மன சமாதானத்தை அனுபவிக்கிறான். இந்திரியங்களையும் மனதையும் கட்டாத உலக பற்றுள்ள ஒரு மனிதன் மலையிலுள்ள ஏகாந்தமான குகையில் வசித்த போதும் அவன் ஆகாய கோட்டைகளையே கட்டி கொண்டிருப்பான். நீ உன்னுடைய பார்வையை இரு புருவங்களுக்கு நடுவில் உற்று உறுதியாக நோக்கி செலுத்தி மனதை ஆத்மாவிலேயே நிறுத்த வேண்டும். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் இருபத்தி ஐந்தில் கூறுகிறார், மனதை ஆத்மாவில் நிறுத்தினவனாகவும் வேறு எதையும் நினைக்காதவனாகவும் இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். மற்றொரு திருஷ்டிக்கு புருவ மத்திய திருஷ்டி அல்லது இரண்டு புருவங்களுக்கிடையில் பார்ப்பது ஆக்ஞா சக்கரம் என்று பெயர். இது கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் இருபத்தி ஏழில் காணப்படுகிறது. இந்த திருஷ்டியில் உன்னுடைய பார்வையை ஆக்ஞா சக்கரத்தில் கண்களை மூடிக்கொண்டு செலுத்த வேண்டும். நீ கண்களை திறந்து கொண்டு இந்த திருஷ்டியில் அபியாசம் செய்தால் உனக்கு தலைவலி உண்டாகலாம். கண்களில் தூசி தும்பு விழக்கூடும். மனமும் வெளி விஷயங்களில் செல்லக்கூடும். கண்களுக்கு சிரமத்தை கொடுக்க கூடாது. மெதுவாக அபியாசம் செய். நீ உன்னுடைய இரு புருவங்களுக்கிடையே பார்த்து கொண்டு ஏகாக்கிரம் செய்தால் திவ்ய கந்தங்களை அல்லது இனிமை பொருந்திய நறுமணங்களை அனுபவிப்பாய். ஆக்ஞா சக்கரத்தில் ஏகாக்கிரம் செய்வதால் உனக்கு திவ்ய ஜோதியின் அனுபவம் உண்டாகும். இவ்வித அனுபவங்கள் உன்னை ஆத்ம மார்க்கத்தில் மேற்கொண்டு செல்ல ஊக்கமளித்து சரீரத்தை விட வேறான உயர்ந்த பொருள்கள் இருப்பதை உனக்கு நிரூபிக்கின்றன. இப்பொழுது உன்னுடைய சாதனத்தை நிறுத்திவிடாதே. யோகிகளும் பக்தர்களும் ஆக்ஞா சக்கரத்தின் பேரிலேயே ஏகாக்கிரம் செய்கிறார்கள். எது உனக்கு பொருத்தமாகவும் அனுகூலமாகவும் இருக்கிறதோ அவ்வித திருஷ்டியில் நீ பழகலாம். மனதினுடைய வீணாக்கப்பட்டிருக்கும் கிரணங்களையெல்லாம் ஒன்று சேர்ப்பதால் அதை ஏகாக்கிரமுள்ளதாக மாற்றிவிடு. மனதை எல்லா இந்திரிய விஷயங்களிலிருந்தும் திரும்ப திரும்ப இழுத்து அதை தியானத்தின் லட்சியம் அல்லது புள்ளியில் அல்லது மையத்தில் நிறுத்து. நாளடைவில் மனதின் ஏகாக்கிரம் அல்லது ஒருமுகப்படுத்துவது உனக்கு சித்திக்கும். நீ பொறுமையுள்ளவனாகவும் முயற்சி உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். நீ உன்னுடைய அபியாசத்தை மிக ஒழுங்காக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு வெற்றி உண்டாகும். ஒழுங்கு அல்லது குறித்த காலங்களில் சாதனங்களை பயில்வது மிக மிக முக்கியமானது. நீ தினந்தோறும் கடந்த விஷயங்களை மனதிற்கொண்டு வந்து அதன் பழக்க வழக்கங்களை பரிசீலனை செய்வதென்னும் முறையை அறிந்து கொள்ள வேண்டும். மனதை பற்றிய தர்மங்களின் ஞானம் உனக்கு அவசியம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனதை அலைவதிலிருந்து தடுக்க உன்னால் வெகு சுலபமாக முடியும். நீ தியானம் செய்ய உட்கார்ந்திருக்கும் பொழுது உலக பொருள்களை மறக்க முயல்கையில் சம்பந்தமில்லாததும் பயனற்றதுமான பலவித உலக எண்ணங்கள் உன் மனதிற் கிளம்பி உன்னுடைய தியானத்தை கலைத்துவிடும். நீ மிகுந்த ஆச்சரியமடைவாய். பல வருடங்களுக்கு முன்பு உன்னால் மனதில் பராமரிக்கப்பட்ட பழைய எண்ணங்களும் கடந்த அனுபவங்களின் பழைய ஞாபகங்களும் குமிழியிட்டு கொண்டு வெளியே வந்து மனதை நாலா பக்கங்களிலும் அலையும்படி செய்யும் எண்ணங்களின் இருப்பிடமாகிய களஞ்சியம் தாழ்ந்த மனத்திற்குள் ஞாபக சக்திகளுக்கு இருப்பிடங்கள். இவற்றின் வாயில்கள் திறக்கப்பட்டு எண்ணங்கள் அருவி பெருகி வருவது போல இடைவிடாது வெளியே வந்த வண்ணமாக இருக்கும். அதை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அடக்க விரும்புகிறாயோ அது அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக குமிழியிட்டு இரண்டு பங்கு பலத்தோடு மேலே கிளம்பும். அதைரியம் அடையாதே, நம்பிக்கையை இழக்காதே. ஒழுங்கான இடைவிடாத தியானத்தின் மூலம் தாழ்ந்த மனதை பரிசுத்தம் செய்து எண்ணங்களையும் ஞாபக சக்திகளையும் அடக்கிவிடலாம். தியானம் என்னும் நெருப்பானது எவ்வித எண்ணங்களையும் கொளுத்திவிடும். இதை நிச்சயமாக நம்பு. தியானமானது உலக எண்ணங்கள் எனும் விஷத்திற்கு ஒரு பலமான மாற்று மருந்தாக இருக்கிறது. இதை பற்றி உனக்கு சந்தேகம் வேண்டாம். நீ கடந்த சம்பவங்களை மனதிற்கு கொண்டு வந்து விசாரணை செய்யும் போது மனமானது எண்ணத்தின் ஒரு கோடியிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுவதை நன்றாக கவனிக்கலாம். மனதை ஒழுங்கான வழியில் திருப்பி எண்ணங்களையும் மனோசக்திகளையும் தெய்வ மார்க்கத்தில் செலுத்துவதற்கு உனக்கு இதுவே தகுந்த பொழுதாக இருக்கிறது. நீ எண்ணங்களை வேறு முறையில் ஒழுங்குபடுத்தி சத்துவ குணத்தை ஆதாரமாக கொண்ட புது சேர்க்கைகளை செய்துகொள். நீ களைகளை களைந்து அவைகளை வெளியே எறிவது போல உபயோகமற்ற உலக எண்ணங்களையும் வெளியே தள்ள வேண்டும். மனம் அல்லது அந்த கரணம் என்னும் தெய்வீக உத்தியான வனத்தில் உயர்ந்த தெய்வீக எண்ணங்களை உன்னால் பயிர் செய்ய முடியும். இது மிக பொறுமை வாய்ந்த வேலை. இது உண்மையில் அபாரமான காரியம். ஆனால் இறைவன் அருளையும் இரும்பு போன்ற உறுதியான மனதையும் உடைய ஆத்ம பலம் வாய்ந்த ஒரு யோகிக்கு இது ஒரு அற்பமான காரியம். மரணமற்ற ஆத்மாவின் பேரில் தியானம் செய்வது ஒரு பலமான வெடிகுண்டை போல தாழ்ந்த மனதில் இருக்கும் எண்ணங்களையும் ஞாபக சக்திகளையும் சிதறடித்துவிடும். எண்ணங்கள் உன்னை அதிகம் துன்புறுத்துமானால் அவைகளை பலாத்காரம் செய்து அடக்காதே. சினிமாவில் மௌனம் பொருந்திய சாட்சியைப் போல இரு. அவைகள் மெல்ல தாமாகவே அடங்கிவிடும். பிறகு ஒழுங்கான மௌனம் பொருந்திய தியானத்தின் மூலம் அவைகளை வேறு இருக்க முயற்சி செய். அபியாசம் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவன் அப்பொழுதுதான் நிச்சயமாகவும் சீக்கிரமாகவும் ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைய முடியும். எவன் ஆவேசம் வந்தவனைப் போல தியானத்தை ஆரம்பித்துவிட்டு தினந்தோறும் சில நிமிஷங்களில் நிறுத்திவிடுகிறானோ அவன் யோகத்தில் எவ்வித உருப்படக்கூடிய அபிவிருத்தியையும் அடைய மாட்டான். எவ்வித தூண்டுதல்களும் இல்லாத தனிமையான காட்டில் இந்திரிய நிகிரகத்தை எவ்விதம் பரீட்சிப்பது? ஏகாந்தத்தில் வாசம் செய்த யோகமானவர்கள் இந்திரிய நிகிரகத்தில் போதுமான பலமடைந்த பிறகு சமவெளிகளுக்கு வந்து
ஜனங்களோடு பழகுவதால் தங்களை தாங்களே பரீட்சித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அவன் ஒரு செடியை பெயர்த்து வேறிடத்தில் நட்டு அதற்கு தினந்தோறும் நீர் வார்த்து புது தளிர் வந்துவிட்டதா இல்லையா என்று அடிக்கடி பார்த்து வரும் ஒரு மனிதனைப் போல தன்னை அடிக்கடி பரீட்சித்துக் கொள்ளக்கூடாது. இந்திரியங்களையும் மனதையும் நிக்கிரகம் செய்தாலும் இடைவிடாத ஒழுங்கான தியானத்தை அபியாசம் செய்வதாலும் நீங்கள் எல்லோரும் ஜெயம் பெற்று நிர்விகல்ப சமாதியில் நுழைவீர்களாக அல்லது கடவுளோடு இணைந்து பேரின்பத்தை அடைவீர்களாக.
ஓம் தத்சத். ஓம். தொடரும்.